Welcome to Sai Tex. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் wear பண்ண பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ நம்ம சுங்குடி காட்டன் சாரிலே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய colour chart, new colour chart பாத்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க. ஸோ எல்லா கலருமே ஒரு சூப்பரான கலர் சார்ட் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நிறைய நியூ கலர் சார்ட் கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, நம்ம ரேட் என்ன மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம், இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் சுங்குடி காட்டன் சாரியில நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய டைம் போட்டிருக்கோங்க. ரெகுலரா பாக்குறவங்களுக்கு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். நியூவா பாக்குறவங்களுக்காக சொல்றேன். இது வந்து சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே சேம் டிட்டோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். இந்த பாடி போர்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க, வேல்தாரி லைன்ஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு வியர் பண்ணும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். லுக் வைஸ் ரொம்ப அழகா இருக்கும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறும், உருவம் இல்லாமலும் இருக்கு. இப்போ இதே கலர்ல பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமலும் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், உருவம் இல்லாம வேணும்னா மென்ஷன் பண்ணிடுங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்குது நல்ல ஒரு ஆரஞ்சு வித் நேவி ப்ளூ. இது பிளாக் கிடையாதுங்க, நேவி ப்ளூ கலர். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு சீர் பல்லு இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ்ல ஜரி வச்சு வந்திருக்கு. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். ஒன் மீட்டர் இருக்குங்க பிளவுஸ். இங்க பாருங்க, ஒன் மீட்டருக்கு மேலேயே இருக்கும். நல்லா தாராளமா நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, பிளவுஸ் இதுக்கு மேலேயே வருதுங்க. ஸோ உங்களுக்கு நல்ல தாராளமா இருக்கும் பிளவுஸ். பியூர் காட்டன்ல, அதுவுமே வேல்தாரி லைன்ஸ் வச்ச பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். இந்த saree six point five metre இருக்கும் with blouse collection. So single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். சாரியோட rate seven double nine with free shipping. Wine with baby pink colour இருக்குங்க. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நியூவாக வந்திருக்கு. நிறைய நியூ கலர் சார்ட் வந்திருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒவ்வொரு டைமுமே பார்த்தீங்கன்னா நம்ம நியூ கலர் சார்ட் கொண்டு வருவோம். ஸோ அதே மாதிரி இந்த wine colour with baby pink. So material ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுவும் பிளவுஸும் வந்துடும். ஸோ இது பல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பல்லு இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. பார்டருமே நல்ல ஒரு கோல்டன் ஜரியில வச்சிருக்கு. உங்களுக்கு பேபி பிங்க்ல பிளவுஸுமே வந்துடும். பிளவுஸ் உங்களுக்கு ஒன் மீட்டர் இருக்கும். ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு வர வேண்டாம். லீஃப் கிரீன் வித் ஒரு bottle green colour combination. So இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நோ ஒருத்தவங்க இதே சேம் கலர் வந்து கேட்டிருந்தாங்க, என்கொயரி கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கும். எல்லா ஸ்கின் டோனுக்குமே சூட் ஆகக்கூடிய ஒரு கலர். சாரியோட ஃபுல் இந்த பாடி போர்ஷன் ஃபுல்லுமே இந்த வேல்தாரி லைன்ஸ் இருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நாம கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய ஃபங்க்ஷன்லாம் வருது இல்லைங்களா? இப்போ கோவில் நோம்பி, முகூர்த்த நாள்லாம் வருது. நிறைய பேர் வந்து பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் கேட்குறீங்க. ஸோ நம்ம சாய் டெக்ஸில் ஆல்ரெடி வயிறு ஊசி கலெக்ஷனுமே போட்டிருந்தோம். அதுவுமே நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே வந்து காட்டன் சாரியில இருக்கக்கூடிய ஒரு silk saree collections, small border வேல்தாரி collections, நல்ல ரிச் லுக்காக இருக்குங்க. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நேவி ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க இந்த saree. So இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விசிபிளா தெரியும் இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லா சாரிலுமே நல்லா இருக்கும். உங்களுக்கு நேர்ல பார்க்கும்போது நல்லா உங்களுக்கு அதோடைய ஃபுல் இது நல்லா தெரியுங்க. ஸோ வந்து வீடியோல அவ்வளோக்கா தெரியல, இதுல பாருங்க உங்களுக்கு கிளியரா தெரியுது. வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேம் பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த சாரியோட ரேட் வித் பிளவுஸோடு சேர்த்து வெளியில தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சாரி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு பர்பிள் கலர் கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸுமே வந்துடும். பிளவுஸ்லயுமே பார்த்தீங்கன்னா இந்த வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. டார்க் பிங்க் வித் ஒரு navy blue colour combination. So இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிசைன்ல இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். நிறைய சாரியில பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாம இருக்கு. நிறைய பேர் உருவம் இல்லாம வேணும்னு கேட்கறதுனால இந்த டைம் அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க. ஸோ இதே கலர்ல நம்மளுக்கு உருவம் மெச்சுமே இருக்கு, உருவம் இல்லாமலும் இருக்கு. உருவம் வேண்டான்றவங்க மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம கிட்ட வாங்கியிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, மெட்டீரியல் எந்த அளவுக்கு நம்ம கொடுப்போன்றது. ஸோ இதோட பார்டர் கலர் சில டைம்ல வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன்ல அந்த மாதிரி இருக்கலாம். அது ஒன் டைம் நீங்க வாஷ் பண்ணீங்கனாலுமே ரிமூவ் ஆயிடும். அது வந்து டேமேஜ் கிடையாதுங்க. ஸோ நம்ம சாய் டெக்ஸ்ல சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல டார்க் நேவி ப்ளூ, பிளாக் கிடையாதுங்க சொல்லிடுறேன். ஸோ இது வந்து நேவி ப்ளூ தான், டார்க் நேவி ப்ளூ. சாரியோட rate seven double nine with free shipping. Biscuit colour with ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. நல்ல ஒரு டீசென்ட் லுக்ல இருக்கக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கிருந்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாள்ல உங்களுக்கு டெலிவரி ஆச்சு, நம்மளோட டெஸ்பேச்சிங் டைமிங் எந்த அளவுக்கு நம்ம வந்து டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம், பேக்கிங், ஸோ இந்த இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ இந்த மாதிரியான கல கமெண்ட்ஸ் வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுல இருந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு நம்ம ஃப்ரீ சாரி கொடுத்துட்டு இருக்கோம். பெஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு மட்டும் தாங்க ஃப்ரீ சாரி கொடுக்குறோம். ஸோ நிறைய பேர் கால் பண்ணி எங்களுக்கு ஃப்ரீ சாரி கொடுங்க, ஃப்ரீ சாரி கிடையாது. அது கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸ், பாட்டில் கிரீன் வித் ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. இங்க பாருங்க இந்த வேல்தாரி லைன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஸோ ரேட்டுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்காத ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வித் பிளவுஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடமே கொடுத்துட்டு இருக்கோங்க. டிமாண்டிங்கான கலெக்ஷன். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லேட் பண்ணீங்கன்னா கலர்ஸ்லாம் மூவ் ஆயிடும். பேபி பிங்க் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். சாரியோட rate seven double nine with free shipping. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியில வர அதே கலர் காம்பினேஷன் இது. ஸோ இது பாத்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பட்டு சாரியில இந்த கலர் காம்பினேஷன் வரும், அந்த கலர்ல கொண்டு வந்திருக்கோம் இது. இங்க பாருங்க இந்த வேல்தாரி லைன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. சூப்பரான ஒரு சாரி. உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபிளீட்ஸ்லாம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நிற்கும் சூப்பரா. ஸோ நம்ம கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துருங்க. சீர்பல்லுல வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த லைன்ஸ் கோல்டன் ஜரி லைன்ஸ்ல வச்சு இருந்திருக்கு. பிங்க் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க நிறைய சாரி வேற ஏதாவது பட்டு சாரி கூட இந்த பிளவுஸ் வந்து நீங்க பிங்க் கலர் மேட்ச் பண்ணோம்னா மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். பர்பிள் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன், சூப்பரான இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன். ஸோ நம்ம கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு வந்துடும். பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். பிளவுஸ்லுமே இந்த மாதிரி வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. வித் பிளவுஸ் கலெக்ஷன் சாரியோட rate seven double nine with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனல் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.